ரோஜா செடிக்கு தண்ணி வந்து தினம் ஊற்றுவேன். மழை வந்து லைட்டாக தூறிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஊற்றாமல் விட்டுட்டேன். இன்றைக்கி நல்ல வெயில் பாருங்கள். ரோஜா செடி வந்து எல்லா மொட்டும் வந்து தலை தொங்கி இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றினோன்னே எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன். சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், நான் உடனே காட்டுறேன். மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேங்க. பாருங்கள், மொதல் இருந்த ரோஜா செடி அதே செடி தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து எந்திரிச்சு நிற்குது பாருங்கள். மொதல் ஒரு பரிதாபமாக வந்து அப்படியே வந்து தலை தொங்கி போயிருந்துச்சு. நீங்கள் மறுபடியும் வீடியோ வந்து ஓட்டி பாருங்கள், வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு கண்டிப்பாக. ரோஜா செடியை பொறுத்தவரையிலும் வந்து தினம் எப் எப்பவுமே வந்து ஈரத்தன்மை அதிகமாகவே இருக்கணுங்க. அது வந்து வாடி வதங்கிருச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து மொட்டுலாம் வந்து மொட்டு விட்டு இருந்தால் கூட வந்து அது காஞ்சி சுருங்கி கொட்டிடும். மொட்டு வந்து காஞ்சி கொட்டுறதுக்கு மெயின் காரணம் வந்து தண்ணி பற்றாக்குறை தான். ரோஜா செடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ந இலை வந்து கொஞ்சம் கருப்பு, அதாவது பாச பச்சையாக இருக்கிறாம கரும்பச்சையாக மாறி கொஞ்சம் முத்தல் நிலமையில இருந்துச்சுன்னா அதை வந்து அடிக்கடிக்கு நம்ம வந்து காவாந்து பண்ணி விடணும். இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி விட்டால் தான் அந்த இடத்துல வந்து வந்து கிளை வந்து நிறைய மொட்டுகள் வரும். பூ பறிக்கும் போதும் இந்த காம்பை பூவை வந்து இது உ உதிர்ந்துருச்சு. நான் பூ பறிக்கலை, இந்த பூலாம் உதிர்ந்துருச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இப்படி வந்து கிள்ளி விட்டு இந்த இடத்துல வந்து புதுசாக வந்து தளிர் விட்டு அதே இடத்துல வந்து மொட்டு திரும்பவும் வருங்க. நான் அடிக்கடிக்கு இந்த மாதிரி பண்ணுவேன். பாருங்கள், நிறைய மொட்டு விட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக நிறைய இடத்துல மொட்டு இருக்குது பாருங்க. இது வந்து ஈரமான இடம்ன்றதுனால எப்பவுமே வந்து நல்லா பச பசன்னு நல்லா வரும். காய்கறி தோல், வெங்காயத்தோல் எல்லாமே வந்து காய்கறி வேஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து இந்த செடிக்கு கீழே உரமாக சுற்றி போடுங்க. நிறைய பேர் வீட்டில் ரோஜா செடி மட்டும் எத்தனை வாங்கி வச்சாலும் வாடி வதங்கிரும். சில மெயின்டெனன்ஸ் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் மூணு நாளைக்கு முன்னே அதே மாதிரி நான் வந்து கிள்ளி விட்டேன். இது கொஞ்சம் தூரமாக இருக்குது, அதனால் எட்டலை. கிள்ளி விட்டோடனே பாருங்கள், அந்த இடத்துல பாருங்கள், ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து தளிர் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த கட் பண்ண இடத்துல இது ஒரு இடத்துல, இந்த மூணு இடத்துலையுமே நான் கட் பண்ணேன். இங்கே வந்து இப்போ தான் வந்து துளுக்குது பாருங்கள். இதோ இங்கேயும் வந்து கட் பண்ணி விட்ட இடம்தான். இந்த செடி என்னுடைய உயரத்துக்கு மேலே வந்து ரொம்ப ஹைட்டாக போயிட்டுருக்குங்க, ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இது பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க போல். இந்த ரோஸ் பேர் எனக்கு தெரியல அந்த அளவுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.